இயற்கையா இருந்த காடு கரைய அழிச்சு கான்கிரீட் காடுகளை உருவாக்கிக்கிட்டே போறோம். இதனால மாதம் மும்மாரி பெய்த மழை இப்ப 3 வருஷத்துக்கு ஒரு முறை எட்டி பார்த்துட்டு போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் மரங்களை வெட்டியதும் காடுகளை அழிச்சதும் தான் சொல்றாங்க. அதனால மரம் நடு விழாக்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம், தனியார் அமைப்புகள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு தனி மனுஷனும் மரம் வளர்க்கணும்ன்ற எண்ணம் இப்ப வந்திருக்கு. தாமதமா வந்தாலும் இப்பவாவது வந்திருக்கேன்னு சந்தோஷப்படணும். இதை இன்னும் வேகமா செஞ்சாலே பழைய நிலைமை திரும்ப பல வருஷம் ஆகும்னு சொல்றாங்க சுற்றுச்சூழல் அறிஞர்கள். ஆக காடுகளை உருவாக்கணும், அதுவும் வேகமா உருவாக்கணும். 10 வருஷத்துல வளர மரம் 2 வருஷத்துல வளரணும். அப்பதான் ஓரளவுக்காவது பழைய நிலைமை திரும்பும். எல்லாம் சரிதான். 10 வருஷம் ஒரு மரம் வளர்ந்தா என்ன வளர்ச்சி இருக்குமோ அது 2 வருஷத்துல எப்படி சாத்தியம்? நிச்சயம் சாத்தியம் என்று சொல்கிறார் ஜப்பான் நாட்டை சேர்ந்த தாவரவியலாளர் அகிரா மியாவாக்கி. ஜப்பான் நாட்டுல இருக்கிற யோகாமா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இவர் மரங்கள் அதிவேகமா வளர்ற மாதிரியான ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்காரு. இடைவெளியில்லா அடற்காடுங்கிற இவரோட தத்துவப்படி குறைஞ்ச இடத்துல அதிக எண்ணிக்கையில மரங்களை நடலாம். இந்த மரங்களும் அதிவேகமா வளரத நிரூபிச்சிருக்காரு இந்த விஞ்ஞானி. இந்த முறையில இதுவரைக்கும் 4 கோடிக்கும் அதிகமான மரங்களை நட்டு குட்டி குட்டி காடுகளை உருவாக்கியிருக்காரு மியோவாக்கி. இவரோட இந்த சேவைக்காக 2006ஆம் வருஷம் ப்ளூ பிளானட் விருது கொடுத்து கௌரவ வச்சிருக்காங்க சர்வதேச சுற்றுச்சூழல் அமைப்பு. உலகம் முழுக்க மியோவாக்கி முறையில காடுகளை உருவாக்கும் முறை வேகமா பரவிட்டு வருது. தமிழ்நாட்டிலையும் இந்த முறையில காடுகளை உருவாக்குற செயல் பல இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த முறையில காடுகளை உருவாக்க தேவையானது 2 விஷயம்தான். ஒன்னு காலியிடம், இன்னொன்னு கழிவுகள், குப்பைகள். இந்த ரெண்டும் நம்ம ஊர்ல நிறையவே இருக்கு. அத முறையா பயன்படுத்தி மியாவாக்கி முறையில குட்டி குட்டி காடுகளை உருவாக்குனா எதிர்காலத்துல மழை ஈர்ப்பு மையமா தமிழ்நாடு இருக்கும். அது என்ன மியாவாக்கி முறை? இந்த முறையில எப்படி காடுகளை உருவாக்க முடியும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு கோயம்புத்தூரை சேர்ந்த வீட்டு தோட்ட ஆலோசகரும் சுற்றுச்சூழல் ஆர்வலருமான வின்சென்ட். மியாவாக்கி முறைங்கிறது கம்மியான இடத்துல காடுகளை உருவாக்குற ஒரு முறை. குப்பைகளை வச்சே குட்டி வனத்தை உருவாக்குற அற்புதமான தத்துவம். ஆழமான குழிகளை வெட்டி அதுல குப்பைகளை போட்டு நெருக்கமா செடிகளை நடும் முறைக்கு தான் இந்த பேர் மியாவாக்கி. இந்த முறையை கண்டுபிடிச்ச விஞ்ஞானியோட பெயர் மியாவாக்கிங்கிறதுனால அந்த பெயரையே இதுக்கு வச்சுட்டாங்க. இந்த முறை உலகம் முழுக்க பிரபலமாகிட்டு வருது. ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த நாட்டுக்கு ஏற்ப இந்த முறையில சின்ன சின்ன மாற்றம் செஞ்சு செயல்படுத்துறாங்க. நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி சில மாற்றங்கள் செஞ்சு கோயம்புத்தூர் பகுதிகளில் சோதனை முயற்சியா சில இடங்கள்ல மியாவாக்கி காடுகளை உருவாக்கின. அத்தனையும் அருமையா வளர்ந்திருக்கு. இந்த முறையோட சிறப்பு 10 வருஷத்துல ஒரு மரம் என்ன வளர்ச்சியில இருக்குமோ அந்த வளர்ச்சி 2 வருஷத்துல கிடைச்சிடும். மரங்கள் நெருக்கமா இருக்கிறதுனால ஒளி சேர்க்கைக்காக சூரிய ஒளியை தேடி ஒண்ணுக்கொன்னு போட்டி போட்டு செடிகள் வேகமா வளரும். ஆழமான குழியில செடியை நடவு செய்யறதுனால வேர் வேகமா உள்ள இறங்கி பிடிச்சுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட குப்பைகள் சேருது. அவற்றை இதுவரைக்கும் முறையா யாருமே கையாளவில்லை. காலி இடங்களை தேர்வு பண்ணி 3 அடி ஆழத்துக்கு குழி எடுக்கணும். அந்த குழிக்குள்ள நமக்கு கிடைக்கிற குப்பைகளை கொட்டி குழியை நிரப்பணும். அதன் மேலே ஐசோஃபைரெல்லம், பாஸ்போபாக்டீரியா, வேம் ஆகியவற்றை போட்டு அதுல செடிகளை நெருக்கமா நட்டு வைக்கணும். இப்படி நடும்போது நம்ம நாட்டு மரங்களை நடுறது நல்லது. சில பேர் ரொம்ப பெரிய செடிகளை நடுவாங்க. பெரிய செடிகளோட வேர் பிளாஸ்டிக் பாக்கெட்டை சுத்தியே இருக்கும். அந்த செடிகளை மண்ணுல நடும்போது வேர் நேராக போகாது. அதனால நடுத்தரமான செடிகளை நடுறது நல்லது. இந்த முறையில நான் நடவு செஞ்ச ஒரு இடத்துல அக்டோபர் மாசம் 6 அடி உயரத்துல இருந்த ஒரு செடி பிப்ரவரி மாசம் 12 அடி உயரத்துக்கு வளர்ந்துடுச்சு. இந்த முறைய பள்ளிகள், தனியார் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் கையில் எடுத்து காலியான இடங்கள்லாம் குட்டி குட்டி காடுகளை உருவாக்கணும். இப்படி செய்யறதால குப்பையும் முறையா பயன்படுத்த முடியும். அதிக அளவிலான காடுகளையும் உருவாக்க முடியும். இந்த முறையில நடவு செய்ய ஜூன் முதல் டிசம்பர் மாதம் வரை உள்ள மழைக்காலம் தான் சரியானது. நடவு செஞ்சதும் உயிர் தண்ணி, அதுக்கப்புறமா 2-3 தண்ணி கொடுத்துட்டா போதும். அதுக்கு பிறகு தன்னால காடு உருவாகிடும். இந்த முறையில உலக அளவுல ஃபுட் ஃபாரஸ்ட்ங்கிற முறை தான் அதிக இடங்கள்ல செயல்பாட்டுல இருக்கு. இந்த முறையில நமக்கு தேவையான பழமரங்களை நடவு செய்யலாம். 600 சதுர அடி இடத்துல கூட ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான பழங்களும் கிடைக்கும். பழச்செடிகளை நடவு செஞ்சா 6வது மாசத்துல இருந்து பழங்களை பறிக்கலாம். இந்த முறைய அரசாங்கமும் வனத்துறையும் பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் இத ஒரு இயக்கமாக்கினா இன்னும் 2-3 வருஷத்துல தமிழ்நாடே பசுமையா மாறிடும் என்கிறார் வின்சென்ட். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.